வியாபாரம் என்றாலே ஆண்கள் தான் போவார்கள். ஆனால் இந்த ஊரை பொறுத்த அளவு தாய்மார்கள் தான் வியாபாரத்தில் முன்னோடியாகவும் விவசாயத்திலும் முன்னோடியாகவும் இருக்கக்கூடிய கிராமம் தான் இந்த ராமசாமிப்பட்டி. ஏனென்றால் பெண்கள் ஆண்களை விட பெண்கள் தான் இங்கே உழைக்கக்கூடியவர்கள். அந்த உழைக்கக்கூடிய பெண்களினுடைய தாய்மார்களை வேண்டி வணங்கி உங்கள் பாதங்களை தொட்டு மீண்டும் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எதற்காக என்றால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 நாங்கள் வென்று எடுத்தாலும், 40 நாடாளுமன்றத்தினுடைய எம்பிக்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பினாலும் தமிழகத்தில், ஆனால் ராமசாமிப்பட்டியில் 4 பூத்துகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியுடைய சின்னம்தான் ஏணி சின்னம்தான் வெற்றி பெற்றது. அதை என்னுடைய பெருமையாக நான் கருதுகின்றேன். உங்களுடைய கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்களுடைய மாவட்ட செயலர் அவர்கள் உங்களுக்கு ஒரு வழியில் நெருங்கிய உறவினர், சொந்தக்காரர், அந்த சமுதாயத்தில் தான் பிறந்ததாக யாரும் நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கும் மேலராமநதிக்கும் ஒரு தொப்புள் கொடி உறவு உண்டு. அதன் அடிப்படையில் எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய ஆதரவோடு தலைமை கழகத்துடைய சார்பில் யார் வேட்பாளராக இருந்தாலும் நீங்கள் மீண்டும் 2026இல் அதிகமான வாக்குகளை தர வேண்டும் என்று சொல்லி இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு உள்ள வர நான் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே வருகின்ற 2026இல் நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிங்கள், வாக்களிங்கள் என்று சொல்லி இந்த எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய தாய்மார்களே, அன்புக்குரிய பெரியோர்களே, தலைவர் அவர்கள் முதலமைச்சரானவுடன் முதலில் கையெழுத்திட்டவர் தலைமை பதவி பிரமாண முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது முதல் கையெழுத்திட்டவர் உங்களுக்காகத்தான், பெண்களுக்காகத்தான். இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்ய வேண்டும், பெண்களுக்கு மகளிர்களுக்கு நீங்கள் எல்லாம் படிக்க வைக்க வேண்டும், பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்க வேண்டும், 10வது 12வது நீங்கள் நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக பிஏ படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அரசு கல்லூரியில் நீங்கள் படித்தால்தான் அந்த பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய முதல்வர் அவர்கள் பெண்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் வழங்க வேண்டும் என்று வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆண்டு முதல் காலேஜில் படிக்கின்ற ஆண்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கியிருக்கின்றார்கள். பெண்களுக்காக 1000 ரூபாய் வழங்கக்கூடிய முதல்வர் தான் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். நீங்க எல்லாம் அதெல்லாம் நீங்க நன்கு அறிய வேண்டும். யாரும் உங்களுக்கு யாருமே ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை, ஓஏபி வேணுங்கிற அவசியமே இல்லை. ஆனால் உங்க வீட்டுக்கு 1000 ரூபாய் வழங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு 90% பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு 10% வழங்கப்படாமல் இருந்தால் கண்டிப்பான முறையில் இந்த மாதமே உங்களுக்கு ஆய்வு செய்து அவர்களுக்கும் அந்த விட்டுப்போன பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகையை வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். அவர் உத்தரவை ஏற்று நம்முடைய மாவட்ட செயலர் அவர்கள் எங்களை போன்ற ஒன்றிய செயலருக்கு வழங்கியிருக்கின்றார்கள். என்னிடம் மட்டும் 1400 பேப்பர் வந்திருக்கு நம்ம ஒன்றியத்தில் மட்டும் விட்டு போனவங்களுக்கு. நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்திருக்கேன். அதை ஆய்வு செய்து வருகின்ற அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அடுத்த மாதம் இந்த விட்டு போனவங்களுக்கு 1000 ரூபாய் உங்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை இந்த மோடி அரசு இப்பொழுது நிறுத்தி இருக்கின்றது. எதற்காக நிறுத்தி இருக்கின்றது? 100 நாள் வேலையை கொடுக்க கூடாதுன்னா, 100 நாள் வேலையில நீங்க வந்து 40 தொகுதிக்கும் திமுகவுடைய கூட்டணிக்கு நீங்கள் ஓட்டு போட்டு விட்டீங்க, அதனால் அவங்க ஒரு தொகுதி கூட வர முடியவில்லை என்பது எங்களுடைய ஆதங்கத்தில் 100 நாள் வேலையை அவங்க நிறுத்தி இருக்கின்றாங்க.
அந்த 100 நாள் வேலையை கிட்டத்தட்ட 4040 கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்காமல் நீங்க பார்த்த 100 நாள் காசையும் நிறுத்தி இருக்கிறது இந்த மோடியுடைய அரசு. அதை கண்டித்துதான் போன மாதம் நம்ம ஒன்றியத்தில் யூனியன் ஆபீஸ் அலுவலகம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். அதை ஏற்று தமிழக முதல்வர் அவர்கள் நம் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இப்பொழுது 3000 கோடி ரூபாய் நமக்கு வழங்கியிருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த பணத்தையும் மோடியுடைய அரசு விடுவிக்க வேண்டும் என்பதை சொல்லி தமிழகத்தினுடைய மக்களை வஞ்சிக்க கூடாது. உங்களுக்கு வஞ்சித்தால் நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் சரியான பாடத்தை உங்களுக்கு போட்டுவார்கள், அதை நிரூபித்து காட்டுவார்கள். எப்படி 40க்கு 40 தொகுதியை நாம் வென்றெடுத்தோமோ அதுபோல நம்முடைய முதல்வர் அவர்கள் 234 தொகுதியினுடைய கூட்டணியோடு நம்முடைய தேர்தலை சந்திக்க இருக்கின்றார்கள். நம்முடைய 200 தொகுதியை இலக்காக கொண்டிருக்கின்றோம். அதுபோல ராமநாதபுரத்திற்கு 4 தொகுதிகள், அந்த 4 தொகுதியும் நம்முடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்றவுடன் இன்று முதல் சட்டமன்றமும் சரி நாடாளுமன்றமும் சரி வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதுபோல வருகின்ற 2026 நம்முடைய சட்டமன்றத்தில் நம்முடைய 4 தொகுதியும் வென்றெடுத்து நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமை நம்முடைய முதல்வர்களிடமும் இளைஞரணியுடைய செயலாளர் உதயநிதி ஸ்டாலினிடமும் ஒப்படைப்பார்கள் என்பதை சொல்லி இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று வந்துள்ள முன்னிலை இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று இந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ராமநாதபுரம் மாவட்ட கழக செல்லப்பிள்ளை, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், என் குடும்ப தலைவர், மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களே,
நீங்க நாலு பேரும் ஒன்னா சேருங்க, அந்த செம்மானரையும் ஒன்னா சேர்த்துக்க, அண்ணாமலையும் ஒன்னா சேர்த்துக்க. எங்க முதல்வர் தளபதியார் கை நீட்டிய மாவட்ட செயலாளர் எங்கள் மாவட்டத்தில் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் நாலு தொகுதியும் அழிக்க முடியாது என்று நாங்கள் சொல்றோம், அதை நீங்களும் சொல்லணும். 2027 நம்ம மாவட்ட செயலாளருடைய தலைமையில 4 தொகுதிகளும் ஜெயிப்பதற்கு நீங்களும் நாங்களும் பாடுபடுவோம் பாடுவோம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காக்கும் கரங்கள் முதல்வரின், அதாவது முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம், அதெல்லாம் வந்து இராணுவ வீரர்களுக்காக 1 கோடி ரூபா மானியத்துடன் கூடிய லோன் கொடுக்குறாரு. அது மாதிரி நம்மை காக்கும் 48, அதாவது 48 மணி நேரத்திற்குள்ள ஒரு பஸ்ஸு ஒரு அதாவது ஒரு விபத்து ஏற்படும் போது அந்த ஒரு உயிருக்கு சொந்தமாக உள்ளவர்களை காப்பாற்றுவதற்காக நம்மை காக்கும் 48 48 மணி நேரத்தில் அரசாங்கமே அந்த செலவை ஏற்றுக்கிறோம்.
தலைமை கழகத்தின் சார்பில் நம்முடைய பேச்சாளர் அவர்கள் இளம் வயது தம்பி, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், தலைமையினுடைய பேச்சாளர் வழக்கறிஞர் அருமை தம்பி முகமது அஸ்மத் அவர்கள் உங்கள் மத்தியில் சிறப்புரை ஆற்றுவார்கள்.
நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற தலைப்பிலே நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கு, அதாவது இன்றைய தினம் மதுரையிலே கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குகிறார். மதுரையில் அல்ல திருவிழா, இந்த ராமசாமி பட்டியிலே நடக்கிறது திருவிழா என்பதாக சொல்லி ஒரு மாபெரும் கூட்டத்தை அமைத்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் வாசுதேவன் அவர்களே மற்றும் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் உயர்திரு காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களே, இளைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு. முத்துக்கடல் பதித்து மூன்று நதி வளர்த்து கற்றுக் கலைமிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி மன்னன் தடியில் தவழுகின்ற தமிழ்தாயின் தலைமகன் தளபதியின் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் இது. காசாப்படி இழந்தா கையிரண்டு நோகுமுன்னு, காசாப்படி இழந்தா கையிரண்டு நோகுமுன்னு, நெல்லாப்படி இழந்தா நெடுநேரம் ஆகுமுன்னு, நெல்லாப்படி இழந்தா நெடுநேரம் ஆகுமுன்னு, அரிசியா படி இழந்தா ஆக்க நேரம் ஆகுமுன்னு, அரிசியா படி இழந்தா ஆக்க நேரம் ஆகுமுன்னு, சோரா படிகளுக்கு சோழ நாட்டு தங்கம், சோரா படிகளுக்கு சோழ நாட்டு தங்கம், எங்கள் ராஜராஜ சோழன் தளபதியாரினுடைய நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் இது. நினைத்து பார்க்கின்றேன் தோழர்களே, இதற்கு முன்னாலும் சரி இதற்கு பின்னாலும் சரி இப்படி விதமான ஒரு ஆட்சியை சரித்திரம் போற்றக்கூடியன்ற, மற்ற மாநிலங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடியன்ற, ஏன் ஒன்றிய அரசே வியந்து பார்க்கக்கூடிய, ஏன் கடல் கடந்து இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஆட்சியை இந்த தாய் தமிழ்நாட்டிலே தலைவர் தளபதியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் தோழர்களே. நம்ம சென்னையில மழை பெஞ்சிச்சு. சென்னை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. போன வருஷம் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது யார் வந்து நின்றா? வந்து நின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு சிவப்பு வேட்டி அணிந்த தொண்டன் முதல் தலைவன் வரை வந்து நின்றான் என்று சொன்னால், மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய இயக்கமாக, மக்களுக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய இயக்கமாக, அவர்கள் அப்படிப்பட்ட தலைவர்களை பெற்ற இயக்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது தோழர்களே. இங்கே பார்க்கக்கூடிய இடமெல்லாம் பட்டொலி வீசி பறக்கிறது இந்த கருப்பு சிவப்பு வண்ணக்கொடி. அது வெறும் கொடி அல்ல, நம்முடைய ரத்தம், நம்முடைய உயிர், நம்முடைய உணர்வு, நம்முடைய சதை.
இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தின் முகப்பிலிருந்து எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் பட்டம் வீசி பறக்கிறது அந்த கருப்பு சிவப்பு வண்ண கொடி. அது சொல்லும், நான் பறக்கின்ற வரை உங்களுடைய துன்பம் நிரந்தரமில்லை. அப்படிப்பட்ட இயக்கத்தை, கொடியை காக்கப் போகின்ற போர்ப்படை வீரர்கள் நாம். கிளம்பட்டும் இந்த போர்ப்படை, வென்றோம் 200 என்ற இன்பச் செய்தியோடு திரும்பட்டும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அத்துணை நல்வுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.